அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். குழந்தை அழுகிறது. குழந்தையின் தாய் ஓரக்கண்ணிலே தந்தையை பார்க்கிறார், அதாவது கணவனை பார்க்கிறாள். கணவன் கடையில் போய் ஒரு பொருள் வாங்கிட்டு வந்து கொடுக்குறான். குழந்தை அழுகையை நிப்பாட்டி விடுகிறது. கொஞ்சம் விவரம் தெரிந்து ஆரம்பித்தவுடன் குழந்தை கை காட்டுவது எல்லாம் தாயின் மூலமாக தந்தைக்கு போய் சென்று தந்தை கொடுத்து தாய் அந்த குழந்தைக்கு கொடுத்து நிறைவேற்றுகிறாள். குழந்தைக்கெல்லாம் ஒன்றே ஒன்று தான் தெரியும், நமக்கு என்ன தேவையோ அதை தாயின் மூலமாக நிறைவேற்றிக் கொள்ளலாம், அடம்பிடித்தாவது நிறைவேற்றிக் கொள்ளலாம். அதை பின்னால் நின்று மறைமுகமாக கொடுப்பது தந்தை என்பது அதிகமான ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் அது தெரியாது. பள்ளிக்கூடத்திற்கு சென்று விவரம் தெரிந்தவுடன் கூட குழந்தைகளுக்கு ஏதாவது தேவை, பிள்ளைகளுக்கு தேவைன்னா தாயின் மூலமாகத்தான் அந்த குழந்தை நிறைவேற்றிக் கொள்ளும். கொஞ்சம் விவரம் தெரிந்த உடனே அந்த பிள்ளைகளுக்கு தாய் தான் தந்தை கிட்ட கேட்டு வாங்கி தருகிறாள் அப்படின்னு தெரிஞ்சால் கூட தந்தை இடத்தில் கொஞ்சம் இடைவெளி விட்டு குழந்தைகள் பழகுவார்கள். எல்லாம் வாங்கி கொடுக்குவதற்கு தந்தை தேவை. நல்ல சீருடை, விதவிதமான உணவுகள், நோய்வாய்ப்பட்டால் மருத்துவ செலவுகள், பள்ளிக்கூடத்தில் சேர்ப்பதற்கான செலவுகள் எல்லாம் தந்தை கொடுத்தாலும் கூட குழந்தைகளை பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் இந்த வாகனங்களுக்கு பின்னாடி எழுதி வைத்திருப்பாங்க, இத்தனை மீட்டர் இடைவெளி தேவை என்று. அந்த அளவுக்கு டிஸ்டன்ஸை காலம் காலமாக பிள்ளைகளும் தந்தைகளுக்குமான உறவு நீடித்து கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். ஒரு வயது கூட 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 இந்த தந்தை கிட்ட தந்தைமார்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய மைனஸ் என்னன்னா, அவர்களுக்கு அது அன்பு காட்ட தெரியாது. தாயிடத்தில் இருக்கக்கூடிய நெருக்கம் தந்தையிடத்திலே அதிகமாக கிடைப்பது கிடையாது. தந்தைமார்களுக்கு அன்பு காட்ட தெரியாது. அந்த அன்பு மனது முள்ள முழுவதும் நிறைந்திருக்கும். எல்லா பிள்ளைகளும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை தந்தையை மாபெரும் எதிரியாகவே பார்க்கிறார்கள். எல்லாம் தந்தையின் மூலமாக அனுபவித்து கொண்டு தன் தந்தையால் வளர்த்த அந்த உடம்பை வைத்து கொண்டு தந்தையை எதிரியாக பார்க்கக்கூடிய மனோபாவம் கிட்டத்தட்ட எல்லா பிள்ளைகளுக்கும் உண்டு. ஒரு இளைஞன் அழுது புலம்பியவனாக என்னிடத்திலே ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொண்டான். நான் இப்பொழுது நிறைய சம்பாதிக்கிறேன், நான் லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறேன். என் தந்தையிடத்திலே படிக்கும் காலத்தில் வாக்குவாதம் முற்றி போய் ஒரு கட்டத்திலே என் தந்தையை பார்த்து நீ செத்து போய் விடு என்று கூட சொல்லியிருக்கிறேன் என்று அழுதி புலம்பினான். உங்கள் வாழ்க்கையிலும் இது போன்ற வார்த்தையினுடைய உச்சத்தை நீங்கள் கொட்டியிருக்கலாம். இந்த தந்தைமார்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பரிதாபமான விஷயம், அந்த அன்பு காட்ட தெரியாததுனால எல்லா பிள்ளைகளுக்கும் குழந்தைகளுக்கும் தந்தை எதிரியாகவே தெரிகிறார். அது எது வரைக்கும் அப்படின்னா, அவங்க இருக்கும்போது அதனுடைய அருமை தெரியாது. அவர்கள் சொன்ன அந்த வார்த்தைகள் எல்லாம் நமக்கு கசந்திருக்கும். ஆனால் நமக்கு கல்யாணமாகி நம் பிள்ளை அந்த ஸ்டேஜுக்கு அந்த இடத்திற்கு வரும் பொழுதுதான் நம் தந்தையினுடைய அருமை நமக்கு உணரும். அப்பொழுது உணர்ந்து நமக்கு என்ன பயன்? தந்தையிடத்திலே சென்று பேசுவதற்கோ அன்பாக தலையை தடவி கொள்வ கொடுவதற்கோ அவர்கள் உயிரோடு இருக்க மாட்டார்கள். காலம் கடப்பதற்கு முன்பாக நிகழ்காலத்திலே உங்களில் பெற்றோர்கள் யாராவது தற்சமயம் உயிரோடு இருந்தால் நட்புணர்வை நீங்கள் தொடர்ந்து அன்பை பரிமாறிக்கொண்டே இருங்கள். காலம் எப்பொழுதும் இது இதே நிலைக்கு இருக்காது என்பதை புரிந்து கொள்வோம். இறைவனுடைய அருளை பெறுவோம்.